அம்மாடி, என்ன இவ்வளோ குப்பையாக இருக்குது வீட்டு வாசல் முன்னாடி? எப்பயுமே இவ்வளோ குப்பை வராதே. ஒன்று ரெண்டு குப்பை வரும், கூட்டிகிட்டு போயிடுவோமே. 2 நாளாக ரொம்ப குப்பை வருது. செடியெல்லாம் யார் பிடுங்கி போட்டிருக்கா? செடியெல்லாம் பறித்து எப்படி போட்டிருங்க? இந்த சின்ன பிள்ளைங்களாக தான் இருக்கும். மீனாவாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீனா, மீனா, வெளியே வாடி. நீ தானே, எனக்கு தெரியும், வெளியே வா. ஆனால் அவள் அப்படிலாம் பண்ண மாட்டாளே எப்பயுமே. செடின்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்குமே. என்னன்னு தெரியல, இரு கேட்போம்.
என்னம்மா காலங்கத்திலே கத்திட்டு கிடக்கீங்க? செடியெல்லாம் யார் பிச்சா? என்ன எல்லா செடியுமே பிச்சு கிடக்குது?
மீனா, அப்போ நீ பண்ணலையா இதை? வேற யார் பண்ணியிருப்பா? இங்கே பாருடி, காலையில் எந்திரிச்சு வந்து பார்த்தா ஃபுல்லாக வாசல் ஃபுல்லாமே நம்ம வச்ச செடி பிச்சு பிச்சு கிடக்குது. அதுவும் இல்லாமல் நிறைய குப்பை கிடக்குது. என்னன்னே தெரியல மீனா.
என்னம்மா சொல்றீங்க? நான் எதுக்குமா அது பண்ண போறேன்?
சரிடி, அப்போ விடு, நீ உள்ளே போ, நான் கூட்டிகிட்டு வர்றேன்.
சரிம்மா, நான் போறேன், நீங்க பாருங்க.
சீ, காலங்காத்தால இவ்வளோ வேலையாக இருக்குது, யார் தான் பண்ணான்னு தெரியல இதை. சரி, ஒரு ஓரமாக கூட்டி தள்ளி வைப்போம், குப்பைக்காரங்க வந்தால் அள்ளிட்டு போட்டோம். இங்கே உட்காந்துருக்க பாப்பா எதுவும் பண்ணியிருக்குமோ? சரி கேட்டு பார்ப்போம் கூப்பிட்டு. ஏம்மா பாப்பா, பாப்பா, காது கேட்க மாட்டேங்குது அந்த பாப்பாவுக்கு. பாப்பா.
ஐயோ, கண்டுபிடிச்சிட்டாங்களா? அது நம்ம தம்பி தான் பண்ணது வேலைண்டு. சரி சமாளிப்போம், என்னன்னு கேட்போம் திரும்பி. என்னங்க ஆண்டி, என்ன வேணும் ஆண்டி? நீங்க தேடிக்கிட்டு இருக்க ஆள் நாங்கல்ல ஆண்டி, எங்களை எதுவும் நினைச்சுக்காதீங்க, நான் உள்ள போறேன்ப்பா.
என்ன இது, நம்ம எதுவுமே கேட்கலையே, அந்த பிள்ளை வாட்டுக்கு நாங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு போகுது. அப்போ அந்த பிள்ளை தான் பண்ணியிருக்குங்க, அதே தான் பண்ணியிருக்குங்க. 2 நாளாக பக்கத்தில் வீடு வந்து ஒரே தொல்லையாக இருக்குது அதுகளோட. ச்சீ, ஏன் தான் இப்படி பண்ணுதுங்களோமா பிள்ளைங்களா? அது நம்மளுக்கு வேலை இழுத்து இழுத்து விடுதுங்க. நம்மளும் எவ்வளோ நேரம் தான் பொறுமையாக இருக்குது. 2 நாள் பெரிய தொல்லையாக இருக்குது. சரி, வேகமாக இந்த குப்பையை கூட்டி அள்ளி வைப்போம். அவங்க அம்மாவை வந்ததுலேருந்து வெளியவே காணோம். அவங்க அம்மா கண்டுக்கவே மாட்டாங்க போல. சீ, இந்த 2 பிள்ளைகளையும். இப்போ எவ்வளோ க்ளீனாக இருக்குது, அப்பாடா. சரி, நம்ம உள்ளே போவோம்.
அம்மா, ரவிதாம்மா அந்த குப்பையை போட்டா, நீங்க எதுவும் சண்டை போடாதீங்கம்மா.
ஏன் நீ சும்மாடி, உனக்கு ஒன்றும் தெரியாது. ஏங்க நில்லுங்க, நீங்கள் தானா என் பிள்ளைகிட்ட என்னமோ கேட்டது? என்ன கேட்டீங்க என் பொண்ணுகிட்ட? வாங்க, நீங்கள் தான் பக்கத்தில் குடி வந்தவங்களா? புதுசாக குடி வந்தவங்களா? நான் எதுவும் கேட்கலையேங்க. நான் வந்து இந்த சைடு குப்பை நிறையா பிச்சு போட்டிருந்தாங்க. என்னோடய செடியில் வேற நிறையா யாரோ பிச்சு போட்டிருந்தாங்க. அது நீயாமா பண்ணேன்னு தான் கேட்டேன், வேறு எதுவும் கேட்கலையே. அது என் பசங்க தான் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாமல் எதையும் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. நீங்கள் எப்படி சொல்லலாம் என் பிள்ளைங்கள? ஏங்க நான் கேட்க தானே செஞ்சேன். இப்போ இங்கே எதுக்கு நீங்கள் இப்படி சண்டைக்கு வரீங்க? நான் எதுவுமே இப்போ தப்பாக கேட்கலையே, நான் கேட்க தான் செஞ்சேன், நான் திட்டக்கூட இல்லை. நீங்கள் எதுக்கு இப்போ சண்டைக்கு வரீங்க? இப்படி யார் நான் சண்டைக்கு வரேன்னா? நீங்கள் தான் சண்டையை ஆரம்பிச்சிருக்கீங்க. நீங்கள் தானே ஃபஸ்ட்டு வந்து கேட்டீங்க.
என்ன நான் சண்டைக்கு
சண்டைக்கு வரேன்னா நீங்கள் தான் இப்போ இப்படி பேசிக்கிருக்கீங்க. நான் சண்டையே போடலையே.
அம்மா அம்மா சண்டை போடாதீங்கம்மா, அது ரவிதாம்மா பண்ணா, சண்டை போடாதீங்க.
அப்படியா சங்கதி? அதான் உங்கள் புள்ளையே சொல்லிட்டால, இதோ மேலே நிற்கிறான்ல உங்கள் பையன் தான் அப்படி பண்ணியிருக்கான். இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
என் பிள்ளைய சொல்றதுக்கு நீங்க யாரு?
அப்படியே கை, எனக்கு கை இருக்குது, அப்படியே அடிச்சிருவேன் பார்த்துக்கோங்க. என்ன பேசிக்கிட்டே இருக்கும் போதே கையை ஓங்குறீங்க? எனக்கு கை இருக்குது, எங்கள் கையில் விளக்கமாறு கூட இருக்குது, நானும் அடிக்கலாம்ல. எதுக்கு ஒரு மரியாதையோட பேசிக்கிட்டு இருக்கேன்? நீங்கள் ஏன் இப்படி ச்சீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் கூட இதே இல்லாமல்? அப்போ எனக்கும் கை இருக்குது, நானும் அடிக்கவா? வாங்க ஒரு வழி பார்த்துடலாம். ஆ, எனக்கும் தான் கை இருக்குது, நான் சண்டை போட மாட்டேனா? இருங்க, ஒரு வழி பார்த்துடுறேன் உங்களை.
தொடப்பக்கட்டை தொடப்பக்கட்டை பூமாறு இருக்குமா, வாங்கிக்கோங்க. 100 ரூபா தான் ஒன்று.
கரெக்டான டைமுக்கு தான் வந்திருக்கீங்க. ஒரு தொடப்பக்கட்டையை கொடுங்க. அவங்கக்கிட்ட தான் என்னமோ தொடப்பக்கட்டை இருக்குமாமே, இப்போ என்கிட்டயும் தான் இருக்குது, கொடுங்க ஒன்று. பார்த்துக்கங்க, என்கிட்டயும் தான் தொடப்பக்கட்டை இருக்குது. இதை வச்சு அடி பின்னிடுவேன் உங்களை. போயிருங்க உங்கள் வேலையை பார்த்துட்டு. இனிமேல் என் பசங்கள்லாம் சொல்கிற வேலை வச்சுக்காதீங்க. சீ, என்னம்மா இப்படி இருக்காக? சீ, கொஞ்சம் கூட இதே இருக்க மாட்டேங்குது. எப்படி தொடப்பக்கட்டையை காட்டுறாங்க? அப்புறம் உங்கள் கூட போய் நான் சண்டைக்கு வந்தேன் பாரு, என்னைய சொல்லணும். பக்கத்தில் வந்திருக்கீங்க, நான் வரும்போதே நினச்சேன்.
வாமா வாமா உள்ள வாமா. இவங்க கூட எல்லாம் சண்டை போட்டு எதுக்குமா டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? இங்க தொடப்பக்கட்டை இறக்குங்க. எதுக்கு ஆண்டி எங்க அம்மா தொடப்பக்கட்டை எடுத்து காமிச்சிக்கிட்டு இருக்கீங்க? அவங்க வேலையை பார்த்துட்டு போங்க. நீங்க உங்க பிள்ளை மேல தப்பு வச்சுட்டு எங்க அம்மாவை இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? போங்கம்மா, வாமா உள்ள போலாம். நம்ம அவங்க கூட சண்டை போடாதம்மா.
வந்துட்டா பெரிய, நான் சண்டை போடுறேனாமே, செஞ்சது அவங்க, இல்லை நம்மளை சொல்லிடுவாங்க. இந்தாங்கக்கா 100 ரூபாய் வச்சுக்கோங்க. ஒரு தொடப்பம் எடுத்து வச்சாதான் இந்த ஏரியாவில் குப்பை கொட்ட முடியும் போல்.
அம்மாடி, பெரிய ரவுடியா இருக்கும் போல இந்த அம்மா. சரி, நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம இடத்த காலி பண்ணுவோம்.
ஹே ரவி, கீழே இறங்குடா. வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கியா சண்டையை? நல்லா ஹாயா மாடியில் நின்று கீழே இறங்கு, வீட்டுக்குள்ளே வா. உனக்கு இருக்கு தொடப்பக்கட்டை பிஞ்சிரும் இன்னைக்கு. உன்னால தான் இவ்வளோ சண்டையாகி போயிடுச்சு. வா, உனக்கு இருக்கு.
அச்சச்சோ, என்னடா கடைசியில் இப்படி ஆகி போச்சு. பயமா வேற இருக்கு. அம்மா அடி பின்ன போறாங்க.